ஸ்ரீ குருஜி என்று அழைக்கப்படும் மாதவ சதாசிவ கோல்வல்கர் அவர்கள் ஆன்மீகத்தில் மிக ஈடுபாடு கொண்டவர். ராமகிருஷ்ண இயக்கத்தின் மீது பற்று கொண்டவர். அவருடைய ஆன்மீக குருவான சுவாமி அகண்டானந்தவர் அவர்கள் சமுதாய பணிக்காக திரும்ப வேண்டும் என்று அவர் ஆணையிட்டதன் காரணமாக நாகபுரிக்கு வந்திருந்து சங்கத்தோடு இணைந்து சங்கப்பணிக்கு பணியாற்றி வந்தார். பரமபூஜனீய டாக்டர்ஜி அவர்கள் மறைவுக்குப் பிறகு பரமபூஜனீய சர்சங்க சாலக்காக ஸ்ரீ குருஜி அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார். தனது 33வது வயதிலேயே ஒரு பேரியக்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டு 33 ஆண்டுகள் அவர் நாடு முழுக்க சுற்றி வந்து சுற்றுப்பயணம் செய்து தேசம் முழுக்க சங்கத்தை வளர்த்தெடுக்க பல்வேறு விதமான முயற்சிகளை செய்து சங்கத்தினுடைய பணி வேரூன்ற மிக முக்கிய பணியாற்றினார். அவருடைய காலத்தில் சங்கம் மிக வேகமாக வளர்ந்தது. அதே நேரம் பல்வேறு விதமான சோதனைகளை சந்தித்தது. 1947ஆம் ஆண்டு பாரத நாடு சுதந்திரம் பெற்றது. ஆனால் சுதந்திரம் என்கின்ற பெயரில் நாடு பிரிவினைப்பட்டது. பாகிஸ்தான் என்றும் கிழக்கு பாகிஸ்தான் என்றும் மேற்கு பாகிஸ்தான் என்றும் பிரிவினை ஏற்பட்ட பொழுது அங்கே இருந்த இந்துக்கள் எல்லாம் பெரிய துயரத்திற்கு ஆளானார்கள். ஆனால் பரமபூஜனீய குருஜி அவர்கள் அங்கிருந்த சுயம்சேவகர்களுக்கு கொடுத்த உத்தரவு என்ன என்று சொன்னால், ஒவ்வொரு ஹிந்துவும் பாதுகாப்பாக பாரத நாட்டிற்கு வந்த பிறகு அதை உறுதி செய்த பிறகுதான் தாங்கள் வெளியேற வேண்டும் என்று சொன்னார்கள். ஆகவே ஸ்ரீ குருஜியினுடைய கட்டளையை ஏற்ற பல்வேறு விதமான சுயம் சேவகர்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் எல்லாம் அனைத்து இந்துக்களையும் பாதுகாப்பாகவும் அவர்களை பாரத நாட்டிற்கு அனுப்பி வைத்தார்கள். பசியாற ஏற்பாடு செய்தார்கள், பாதுகாப்பளித்தார்கள். அதில் பல்வேறு விதமான எண்ணற்ற இளைஞர்கள் பலிதானமானார்கள். அதன் காரணமாக பாரத நாட்டிற்குள் RSSற்கு மிகப்பெரியதொரு செல்வாக்கும் வரவேற்பும் ஏற்பட ஆரம்பித்தது.